ஹாய்ங்க. அப்படியே கிச்சனில் பேசலாங்களா? என்ன அப்படின்னா, நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து ரெகுலராக ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு டவுட்ஸ் இருக்கும். அதையும் தாண்டி நம்மளால் அதை பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியும், அதை ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் அதுக்கு வந்து ஃபிசிக்கலாக மென்டலாக நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகாமல் இருப்போம். ஸோ அதுக்கு நம்ம என்னென்னலாம் மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பண்ணுவோம். அது மேபி நம்மளுக்கு தெரியலாம், இல்லை அப்படின்னா கூட நம்ம தெரியாத ஒரு மிஸ்டேக்ஸ் கூட பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அதையும் தாண்டி என்னாகும் அப்படின்னா, இந்த மாதிரி ரெகுலர் ரொட்டீன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு வெறுப்பு வந்துடும். நம்மளால் பண்ண முடியலங்கிற கோபத்தில் அவங்கள நம்ம வந்து திட்டுறதாகட்டும், இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறதாகட்டும், இந்த மாதிரியெல்லாம் நம்மளோட கோபத்தோட வெளிப்பாடு அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன மாதிரியெல்லாம் தவறுகளெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மார்னிங் அதாவது நைட்டு தூங்குறதுல தான் அது ஸ்டார்ட்டே ஆகும். நிறைய ஃபோன் ஸ்க்ரோல் பண்ணுறது, 10, 11, 12 ஆனாலும் தூக்கம் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மத்தியானம் ஏதோ ஒரு நேரம் தூங்கிட்டு இருப்பாங்க, குழந்தைகளோட தூங்கணுமோ இல்லை வந்து எல்லோரும் ஸ்கூலுக்கு போனோடனே கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்த்துட்டு தூங்குறதோ, இல்லைனா ஃபோன் பார்த்துட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது தூங்குறவே விடாது. இன்னும் ஒரு வீடியோ, இன்னும் ஒரு வீடியோ ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோஸ் பார்த்துக்கிட்டே வந்து 11, 12, ஒரு சில டைம் வந்து 1, 2க்கு அது மேலேயும் கூட ஆகும். அதுக்கப்புறம் வந்து தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கினோம்னா மார்னிங் வந்து எந்திரிக்கவே முடியாது நம்மளால். அதாவது ஆக்சுவலான ஒரு டைமுக்கு எந்திரிக்கவே முடியாது. அதுவும் குழந்தைங்க சின்னதாக இருந்தாங்க அப்படின்னா சரி ஓகே அவங்க கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறது. இதே மதர் இன்லா கூட இருக்கிறோம் அப்படின்னா அது கூட ஒரு முரண்பாடாக நம்மளுக்கு வந்து அமையும். நேரத்தில் எந்திரிச்சு எந்த ஒரு வேலை வெட்டியும் செய்கிறதே கிடையாது, ஸோ நீ வந்து நேரத்தில் எந்திரி அப்படின்னு சொல்லும் போது நமக்கு டென்ஷன் ஆயிரும். Because அந்த டைம் ஏன் டென்ஷன் ஆகுது அப்படின்னா, நைட்டு வந்து ப்ராப்பரான டைமுக்கு நம்ம தூங்குறதில்ல, நம்மளுக்கு வந்து ஸ்க்ரீன் டைம் அதிகமாகுது. ஸ்க்ரீன் டைம் அதிகமாகி மார்னிங் வந்து நல்லா தூங்கி எழுந்திரிக்காம நம்ம வந்து சின்ன ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி அதை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கோபமாக எடுத்துக்கிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ண தெரியாமல் அதுக்காக வந்து நம்ம ஒன்று பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கோபத்தில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலும் அந்த வேலை வந்து நீட் அண்ட் க்ளீனாக முடியவே முடியாது, ரொம்ப இழுவையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வேலை செய்யணுமா அந்த வேலை செய்யணுமான்னு சொல்லிட்டு நாம் ஒரு லிஸ்ட்டு மைண்ட்குள்ளேயே வச்சுருப்போம். எப்படியா இருந்தாலும் இந்த வேலைகளெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு வந்து சும்மாவாவது ஓகே இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு ஒரு தாட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனாலுமே அதை வந்து ப்ராப்பராக நம்மளால் செய்ய முடியாது. ஏன்னா அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு திரும்ப திரும்ப மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்போ வந்து ஒரு நெகட்டிவான விஷயத்தை பற்றி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அப்போ நம்ம வந்து ஹெல்த்தியாக இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு சிம்டம்ஸாக வந்து நம்ம எடுத்துக்கணும். அதையும் தாண்டி என்னென்னா நம்மளுக்கு ப்ராப்பரான sleep and food routines இல்லை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்படி என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கோபப்பட்டுக்கிட்டே இருப்போம். அது வந்து நெகட்டிவ் தாட்ஸ், எப்படி என்ன வந்து அவங்க அப்படி சொல்லலாம், எதனால அதுக்கு அப்படி சொல்கிறாங்க, நான் எவ்வளோ வேலை செய்கிறேன் ஆனாலும் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி தோணவே மாட்டேங்குது. காலையில் எந்திரிக்கிறதெல்லாமா ஒரு பிரச்சனை, காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் காலையிலேருந்து ஈவினிங் நைட் வரைக்கும் எவ்வளோ வேலை செய்கிற, எத்தனை வேலை செஞ்சாலும் சரி இவங்களுக்கு வந்து நான் சாட்டிஸ்ஃபையிங்கே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நம்ம மனசுக்குள்ளேயே திட்டிகிட்டு இருப்போம். இல்லைன்னா அவங்க கூட நம்ம ஃபைட் பண்ணுற மாதிரியே ஒரு சீன்ஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்கனால அவங்கள சுற்றி யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள எல்லாத்தையும் வந்து ஒரு சீன் ஃபைட் இந்த மாதிரி அடுத்த தடவை என்கிட்ட இப்படி பேசினா நான் கண்டிப்பாக இப்படி தான் பேச போகிறேன் அப்படின்ட்டு ஒரு தாட் ப்ராசஸ் வந்து மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்கள திட்டுற மாதிரி ஆகட்டும், நம்ம என்ன அடுத்தது ரியாக்ட் பண்ண போகிறோம், அதையும் தாண்டி ஒரு சில டைம் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்க கூட மாட்டாங்க. ஆனால் நம்ம அதற்கு ஒரு ரியாக்ஷன் யோசிச்சு வச்சுருப்போம். ஓகே, இப்படி நடந்தால் இது இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவான வைப்ரேஷனுக்குள்ளேயே நாம் அதுக்குள்ளேயே இருக்கிறதுனால நம்மளுக்கு எது செஞ்சாலும் ஒரு நெகட்டிவாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ப்ராப்பரான தூக்கம், ஃபுட் ரொட்டீன், அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் இல்லைங்கும்போது நம்மளையும் பாதிக்காமல் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் வந்து பாதித்து அது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கிட்டு நம்மளையும் ஒரு சில சமயத்துக்கு தோணும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஓகே நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம், இனிமேல் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். இல்லை ஓகே நாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸில் அட்ஜஸ்ட் பண்ணலாம் ஓகே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வரும். அதை வந்து overcome பண்ணி வர மாதிரி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நான் எதுக்கு தயவு தாட்சணை பார்த்தேன், நான் எதுக்கு அமைதியாக இருந்து போகணும், இப்படியெல்லாம் பண்ணுறாங்கல்ல, ஏதாவது நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து குறை சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு டிசிஷன் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து எக்ஸ்ட்ராவே ஒரு டென்ஷனாக மாறும். ஸோ பழக்க வழக்கம் அப்படிங்கிறத வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும்னா கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணணும். நான் ஜெயலக்ஷ்மி அப்படின்னா ஒரு 4:30க்கு எந்திரிக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படிங்கிற ஒரு இது வந்து என்னோட அடையாளத்துக்கான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இதை மற்றவங்களுக்காக காமிக்கணும் அப்படின்னு இல்லை. எனக்கு வந்து அந்த டைமுக்கு எந்திரிச்சா எனக்கான டைம் வந்து நிறைய கிடைக்குது. அதையும் தாண்டி என்னோடய குழந்தைங்க கூட, என்னோடய ஹஸ்பண்ட் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. அவங்க எழுந்திருக்கிறதுக்குள்ளே என்னோடய கிச்சன் ஒர்க் முடிச்சிடுறேன், என்னோடய இம்பார்ட்டண்டான ஒரு சில வேலைகள் முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நானாக பார்க்குற க்ளீனிங் வேலைங்ஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்கு இடையில அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரத்தில் எந்திரிக்கிறது இல்லை, 11, 12 ஆயிடுது ஃபோன் பார்த்துட்டு. மார்னிங் 8 மணிக்கு எந்திரிக்கிறோம். அவசர அவசரமாக குழந்தைக்கு எழுந்த உடனே பசி ஆகுதுலேருந்து ஸ்கூலுக்கு தாட்டுறதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்த செய்கிறோம். அதுவும் அவசர அவசரமாக செய்கிறோம். அதில் என்ன இருக்குது எது இருக்குன்னு பார்க்குறதில்ல. ரொம்ப டென்ஷனாக செய்கிறதுனால அது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் வர்றது கிடையாது. ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்குங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நம்மளுக்கான சாப்பாட்டு டைம் வருது இல்லைங்களா, அந்த டைமில் ஃபோன் ஸ்க்ரோல் பண்ணுறோம். ஓகே வீடியோ பார்க்கலாம், அந்த வீடியோ பார்க்கலாம், இந்த யூடியூபருக்கு குழந்தை பிறந்துருச்சா, அந்த யூடியூபர் குழந்தை பிறந்துருச்சா, என்ன குழந்தை பிறந்திருக்குது, எது குழந்தை, இது மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வேலைகள் அப்படியே பாத்திரம் அப்படியே கிடக்கும். இங்கே அடுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே செதறி போய் கிடக்கும். எடுத்து கூட நம்ம எல்லா கண்டெய்னரையும் எடுத்து ப்ராப்பராக அடுக்கி வச்சிருக்கவே மாட்டோம். அப்புறம் எல்லா ஆகுலா ஒரு செகண்ட்.
ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, வீடு கூட்டுறதாகட்டும், துணி மடிச்சு வச்சுக்காட்டும், ஸ்கூல் யூனிஃபார்ம் துவைக்கிறதுக்கான எந்த ஒரு இதுவுமே வரவே வராதனால வீடுக்குள்ளே போயிட்டே இருக்கும். ஓகே, இந்த வேலை செய்யல, ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால டைம் போயிடும். மத்தியானம் 12 ஒரு மணி ஆகும். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக செஞ்சு செய்யாமல் ஏதோ ஒரு வேலைகளை செஞ்சு முடிச்சிருவோம். இப்படி அவசர அவசரமாக செய்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது நம்மளுக்கு பெயின் வந்து சூட்டப் ஆயிரும். பெயின் சூட்டப் ஆனதுக்கப்புறம் ஏதோ ஒன்று வலிக்கிற மாதிரியோ, இல்லை கிறுகிறுன்னு வர மாதிரியோ, இல்லை தலை வந்து ரொம்ப வலிக்கிற மாதிரி, பாரமான மாதிரி, இந்த மாதிரி நிறையா வந்து நம்ம பாடிக்குள்ளே வந்து நடக்கும். அதுக்காக கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே டைம் போயிடும். அதுக்கப்புறம் எந்த வேலையும் நடந்திருக்காது. நைட்டு டின்னருக்கு வந்து பிளான் பண்ணணும். அதையும் தாண்டி சம்டைம்ஸ் டின்னர் கடையில் புரோட்டா, ஏதாவது நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது ஜங்க் ஃபுட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை வந்து அப்படியே போய்க்கிது. ஸோ இப்படியே ரெகுலராக போய்கிட்டு இருக்கும்போது நம்மளை பற்றின நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நம்மளுக்கே வந்துடும். நம்மளை அப்படியே அவங்க பேசுகிறாங்களோ, நம்மளை வந்து இவங்க இப்படி பேசுகிறாங்களோ, நேரத்தில் எந்திரிக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்களோ, இல்லை நம்மளை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களோ அப்படின்னு அவங்க பேசுகிறாங்களோ இல்லையோ, ஆட்டோமேட்டிக்காக அந்த சீன்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு வந்து ஒரு தாட் ப்ராசஸ் வந்துடும். ஸோ ஹெல்த்தியாக இருக்கணும், நான் ஒரு ரொட்டீனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்குன்னு ஒன்று செட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைஃப் ஸ்டைல். நான் 6 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, நீங்கள் 7 மணிக்கு ரெகுலராக எந்திரிச்சாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு கன்சிஸ்டன்சி. நான் இந்த டைமில் மட்டும்தான் ஃபோன் யூஸ் பண்ண போகிறேன், பெட் டைம் முன்னாடி 1 ஹவருக்கு முன்னாடி நான் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன், ரெகுலராக வந்து ஒரு 3 லிட்டர் தண்ணி குடிப்பேன், நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக நான் சாப்பிடுவேன். இது மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டாலே போதும், உடம்பும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும். நம்ம மற்றவங்க கூட பார்க்குற பார்வையாகட்டும், நிறையா மனுஷங்கள் நம்ம தேடி வந்து பேசுகிறதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக வந்து நம்மளுக்கு அமையும். ஸோ நம்ம எப்படி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல இருக்குது, நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரெகுலர் ரொட்டீன்ஸ் ஃபாலோ பண்ண முடியலன்னு சிரமப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கான ஒரு கன்சிஸ்டன்சியான ஒரு ரொட்டீனை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி இவங்கன்னா இப்படி தான்ப்பா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்ணை மூடினாலும் சரி, கண்ணை திறந்தாலும் சரி, என்னோடய ஷெட்யூல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு நிறையா ஃப்ரீ டைம் கிடைக்கும். ஃபேமிலி கூட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நிறைய நிறைய ஹாப்பியான மூமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்போதும் சோகத்திலே இருக்க வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எப்போவுமே ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனில் இருக்கணும் அப்படின்னு கூட நம்மளுக்கு அதுக்கப்புறம் ஒரு எந்த ஒரு வாய்ப்புகளும் நம்மளை தேடி வராது. அதாவது கோவமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எதை பார்த்தாலும் நம்மளுக்கு தப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். கோவத்துக்கு பின்னாடி நம்மளோட சாப்பாடு, நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட ஹெல்த் இருக்குது, அதையும் தாண்டி நம்மளோட குடும்பம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.